வணக்கம். கேபிட்டலின் மதிய நேர பிரதான செய்திகள். மெய்ப்பொருள் காண்பதறிவு. உங்களோடு நான் RM Sajad. விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம்.
பொதுத் தேர்தலில் போட்டியிடுவது எப்படி? விளக்கமளித்து அறிவிப்பை வெளியிட்டது தேர்தல்கள் ஆணைக்குழு. பொதுத் தேர்தலை நடத்த 11 பில்லியன் ரூபாய் தேவை. திரைசேரியிடம் கோரிக்கை விடுத்தது தேர்தல்கள் ஆணைக்குழு. நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதால் ஓய்வூதியத்தை இழந்த 85 புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள். அரசியல் மாற்றம் நாட்டின் சீர்திருத்த நடவடிக்கைகளின் போக்கை மாற்றாது. சாதகமான அறிவிப்பை வெளியிட்டது மூடிஸ் நிறுவனம். 21 நாள் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துழைக்குமாறு அமெரிக்காவும் நேச நாடுகளும் கோரிக்கை.
பொது தேர்தலில் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை, வேட்பு மனுக்களில் குறிப்பிடப்பட வேண்டிய வேட்பாளர்களின் எண்ணிக்கை, சுயேட்சை குழுக்களுக்கான கட்டுப்பண விவரங்களை தேர்தல்கள் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. பொது தேர்தலில் போட்டியிடுவது எப்படி என விளக்கம் கொடுத்து தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிப்பு ஒன்றினை வெளியிட்டுள்ளது. இந்த செய்தியோடு உங்களுக்காக வருகின்றது கேபிட்டலின் டாப் ஸ்டோரி.
2024ஆம் ஆண்டுக்கான பொதுத் தேர்தலில் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருந்தும் தேர்ந்தெடுக்கப்படும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை, வேட்புமனுக்களில் குறிப்பிட வேண்டிய வேட்பாளர்களின் எண்ணிக்கை மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கான கட்டுப்பண விவரங்கள் தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. மொத்தமாக 196 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட உள்ளனர். கம்பஹா மாவட்டத்திலிருந்து அதிக எண்ணிக்கையான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட உள்ளனர். கொழும்பு மாவட்டத்திலிருந்து 18 உறுப்பினர்கள் தெரிவாகியுள்ள நிலையில் வேட்புமனுவில் 21 வேட்பாளர்கள் பெயரிடப்பட வேண்டும். கொழும்பு மாவட்டத்தில் சுயேட்சை குழுக்கள் போட்டியிடுவதற்கு 42,000 ரூபாய் கட்டுப்பணமாக செலுத்த வேண்டும். கம்பஹா மாவட்டத்தில் 19 உறுப்பினர்கள் தெரிவாக உள்ள நிலையில் 21 பெயர்கள் வேட்புமனுக்களில் குறிப்பிடப்பட வேண்டும் என்பதோடு சுயேட்சை குழுக்கள் 44,000 ரூபாவை கட்டுப்பணமாக செலுத்த வேண்டும். களுத்துறை மாவட்டத்தில் 11 உறுப்பினர்கள் தெரிவாக உள்ள நிலையில் 16 பேர் வேட்புமனுவில் குறிப்பிடப்பட வேண்டும் என்பதுடன் களுத்துறை மாவட்டத்தின் சுயேட்சை குழுக்களுக்கான கட்டுப்பணம் 28,000 ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இம்முறை நாடாளுமன்றத்துக்கு கம்பஹா மாவட்டத்திலிருந்து அதிகபட்சமாக 19 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் திருகோணமலையிலிருந்து குறைந்தபட்சமாக 4 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தெரிவாக உள்ளனர். நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கையெழுத்துடனான வர்த்தமானி அறிவித்தல் அண்மையில் வெளியிடப்பட்டது.
எதிர்வரும் நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் இடம்பெற்று புதிய நாடாளுமன்ற அமர்வு நவம்பர் 21ஆம் தேதி ஆரம்பமாகும் என வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை நண்பகல் வரையில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் ஏற்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கட்டுப்பணத்தை கையேற்கும் பணி மாவட்ட செயலகம் அல்லது மாவட்ட தேர்தல் அலுவலகத்தினால் மேற்கொள்ளப்படும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமான் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்தார்.
இனி விரிவான செய்திகளில் முதலில் உள்நாட்டுச் செய்திகள். 2024ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலை நடத்த தேர்தல்கள் ஆணைக்குழு திரைசேரியிடம் 11 பில்லியன் ரூபாய் கோரியுள்ளது.
2024ஆம் ஆண்டு பொது தேர்தலை நடத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழு திரைசேரியிடம் 11 பில்லியன் ரூபாய் கோரியது. நாடாளுமன்றத்தை கலைத்து உத்தரவிட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பொது தேர்தல் நவம்பர் 14ஆம் தேதி நடைபெறும் என்றும் அறிவித்தார். தேர்தலை நடத்துவது தொடர்பாக செலவினங்களுக்காக தேர்தல் அலுவலகம் 11 பில்லியன் ரூபாவை கோரியதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்தார். இதற்கான நிதி ஒதுக்கீட்டை திரைசேரியிடம் இருந்து விடுவிப்பதற்கு ஜனாதிபதிக்கு அதிகாரம் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். அண்மையில் நடந்து முடிந்த 2024 ஜனாதிபதி தேர்தலுக்காக அரசாங்கம் 10 பில்லியன் ரூபாவை ஒதுக்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் காரணமாக 85 புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கான ஓய்வூதியத்தை இழந்துள்ளனர்.
நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் காரணமாக 85 புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுக்கான ஓய்வூதியத்தை இழந்துள்ளனர். ஓய்வூதியம் பெறுவதற்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நாடாளுமன்றத்தில் 5 ஆண்டு பதவிக்காலத்தை முழுமையாக முடிக்க வேண்டும். 9வது நாடாளுமன்றத்தின் பதவிக்காலம் அடுத்த வருடம் ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி முடிவடைய இருந்த போதும் அதனை நேற்று முன்தினம் ஜனாதிபதி கலைத்து உத்தரவிட்டார். ஓய்வூதியத்தை இழந்த 85 உறுப்பினர்களில் பலர் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 1977ஆம் ஆண்டின் முதலாம் இலக்க ஓய்வூதிய சட்டத்தின் விதிகளின்படி நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஓய்வூதியம் பெற உரிமையுடையவர்கள். 5 ஆண்டுகளை நிறைவு செய்யும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு அவரது சம்பளத்தில் 1/3 பங்கு ஓய்வூதியமாக வழங்கப்படும். 10 ஆண்டுகளை நிறைவு செய்யும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவருக்கு அவரது சம்பளத்தில் 2/3 பங்கு ஓய்வூதியம் வழங்கப்படும். எவ்வாறாயினும் நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதன் மூலம் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளம் மற்றும் இதர சலுகைகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டன.
இலங்கையில் ஏற்பட்டுள்ள அரசியல் மாற்றம் நாட்டின் சீர்திருத்த நடவடிக்கைகளின் போக்கை மாற்றாது என சர்வதேச முதலீடு மற்றும் கடன் தர நிர்ணய சேவையான மூடிஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
அரசியல் மாற்றத்தில் சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்தின் கீழ் நடைமுறைப்படுத்தப்பட்ட கடன் மறுசீரமைப்பு செயல்முறை மற்றும் கட்டமைப்பு மாற்றங்கள் உள்ளிட்ட பாரிய பொருளாதார கொள்கைகள் பெரிதாக மாறாது என்றும் கூறியுள்ளது. எவ்வாறாயினும் சில கொள்கை முன்னுரிமைகளை மீளமைக்கும் போது நிதி ஸ்திரத்தன்மையை பராமரிப்பது சவாலானதாக இருக்கலாம் என்று நிறுவனம் சுட்டிக்காட்டுகிறது. இது மேலும் அதிக கடன் அபாய வகைப்பாடுகளுக்கு வழிவகுக்கும். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் சமர்ப்பிக்கப்பட்டு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பொருளாதார மாற்ற சட்டத்தின் கீழ் சர்வதேச நாணய நிதியத்தின் பொருளாதார மற்றும் நிதி சீர்திருத்த இலக்குகளை புதிய சட்டம் அல்லது திருத்தம் மூலம் மாற்ற முடியாது என்றும் அந்த நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது. அத்துடன் கடன் மறுசீரமைப்பு நடவடிக்கைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆட்சேபனை இல்லை என்றும் மூடிஸ் நிறுவனம் மேலும் தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் Chavakachcheri வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவின் விளக்கமறியல் உத்தரவு நீடிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் Chavakachcheri வைத்தியசாலையின் முன்னாள் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனாவின் விளக்கமறியல் உத்தரவு நீடிக்கப்பட்டுள்ளது. அவரை எதிர்வரும் அக்டோபர் 10ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு Chavakachcheri நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது. வைத்தியர்களை தொலைபேசியில் அச்சுறுத்தியமை, பேசி தொந்தரவு செய்தமை உள்ளிட்ட காரணங்களுக்காக வைத்தியர் அர்ச்சுனா மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. ஏனைய வைத்தியர்களால் தொடரப்பட்ட வழக்கு இன்று Chavakachcheri நீதிமன்றில் நீதிபதி ஆ யூட்டன் தலைமையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது வைத்தியர் அர்ச்சுனா சுமத்திய குற்றச்சாட்டுகள் தொடர்பான ஆதாரங்களை Chavakachcheri போலீஸ் நிலையத்திலும் நீதிமன்றத்திலும் சமர்ப்பிக்க தவறியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. அத்தோடு பிணை நிபந்தனைகளை மீறி செயற்பட்டமை காரணமாக வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவின் பிணை கோரிக்கை ரத்து செய்யப்பட்டு விளக்கமறியல் உத்தரவு நீடிக்கப்பட்டுள்ளது.
விளம்பர இடைவெளி தொடர்ந்து மீண்டும் சந்திக்கலாம்.
ஒவ்வொரு நோக்கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
கவனமாக அலமாரியில் வைக்கும் தங்கமே, பார்த்து பார்த்து பக்கத்திலே வைக்கும் தங்கமே, கவனமாக தினந்தோறும் அணியும் தங்கமே, அவசரத்தில் அங்கும் இங்கும் வைக்க வேண்டாம்
LOLC ரன்சவி தங்க கடன் சேவை. பாதுகாப்பாக வைத்திருக்கும் நகைகளை அவசர தேவைக்கு வைக்குமிடம்.
ஒவ்வொரு நோக்கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
உலகுக்கு ஒளி தருவது வான சூரியன், மனதில் நிலைத்த பெயர் எங்கள் சூர்யா. உடனுக்குடன் எரியும் தீக்குச்சி சூர்யா, என்றும் தரம் பேணும் தீப்பெட்டி சூர்யா, என்றும் தரம் பேணும் தீப்பெட்டி சூர்யா. எங்கும் எப்பொழுதும் அனைவரது நம்பிக்கையை வென்றெடுத்த பாதுகாப்பான முதற்தர மெழுகு தீப்பெட்டி சூர்யா தீப்பெட்டி.
ஒவ்வொரு நோக்கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
அம்மு, ஏன் பின்னாடி போனீங்க?
தலைமுடி உடைஞ்சு கையில வந்துட்டமா, வெக்கமா போயிட்டு.
நாங்க திரும்ப தலைமுடிக்கு சரியான போஷாக்கு கொடுத்து ஸ்ட்ராங் பண்ணுவோம்.
தலைமுடி காய்ந்து உடைந்து போகலாம் சோப்பால். லைஃப் பாய் ஷாம்பு, இதில் உள்ள மில்க் புரோட்டீன் மற்றும் மல்டிவிட்டமின் ஸ்ட்ராங்கான நீண்ட கூந்தலை பெற்றுத்தரும். ஸ்ட்ராங்கான நீண்ட கூந்தலுக்கு லைஃப் பாய் ஷாம்பு. ஒவ்வொரு நோக்கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
கவனமாக அலுமாரியில் வைக்கும் தங்கமே, பார்த்து பார்த்து பக்கத்திலே வைக்கும் தங்கமே, கவனமாக தினந்தோறும் அணியும் தங்கமே, அவசரத்தில் அங்கும் இங்கும் வைக்க வேண்டாம் தங்கமே.
LOLC ரன்சவி தங்க கடன் சேவை. பாதுகாப்பாக வைத்திருக்கும் நகைகளை அவசர தேவைக்கு வைக்குமிடம்.
ஒவ்வொரு நோக்கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே. உங்கள் சருமத்திற்கு செவிமடுக்கிறீர்களா? சருமம் உலர்ந்தால் நமக்கு மெசேஜ் அனுப்பும், அதாவது ஈரப்பதன் வேண்டும் என்று. உங்கள் சருமத்திற்கு செவிமடுத்து நாளுக்கு 2 முறை புதிய வாஸ்லின் கொண்டு பதிலளியுங்கள். மைக்ரோ டிராப்லெட்ஸுடன் வாஸ்லின் ஜெல்லி அடங்கிய வாஸ்லின் பாடி லோஷன். புதிய வாஸ்லின், ஈரப்பதனும் ஊட்டச்சத்தும் நிறைந்த ஆரோக்கியமான சருமத்திற்கு.
ஒவ்வொரு நோ கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
தங்க பவுனுக்கு அதிகூடிய முற்பணம், சேவை கட்டணமில்லை, அதிகபட்ச பாதுகாப்பு, நாடு முழுவதும் கிளைகள். LOLC ரன்சவி தங்க கடன் சேவை, பாதுகாப்பாக வைத்திருக்கும் நகைகளை அவசர தேவைக்கு வைக்குமிடம்.
ஒவ்வொரு நோ கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
ஆடைகளை முன்பை விட கவனமாக பராமரிக்க டபுள் கிளீனிங் கிறிஸ்டல் மற்றும் டபுள் பெர்ஃப்யூம் லாக்குடன் புதிய பெஸ்ட் எவர் சன்லைட். முன்பை விட நறுமணத்துடன் சிறந்த சலவைக்கு.
ஒவ்வொரு நோ கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
தனிகம தங்க கடன் நிலையங்களில் பவுன் ஒன்றுக்கு அதிக பணம். நாடெங்கிலும் உள்ள கிளைகளில் நம்பிக்கையான சேவை.
ஒவ்வொரு நோ கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
சேஃப்கார்ட் ஸ்மார்ட் கட்டி.
எனது குடும்பத்தின் ஸ்மார்ட் தெரிவு.
ஒவ்வொரு நோ கியூபிலும் நல்ல நிலையில் இருக்கும் ரியல் சிக்கனுடன் இயற்கையான மசாலா பொருட்கள் கலந்துள்ளதால் தயாரிக்கும் ஃப்ரைட் ரைஸ் ஒவ்வொன்றும் தனிச்சுவைதான். No chicken cube, real chicken சுவையில் ஃப்ரைட் ரைஸ் வீட்டிலேயே.
இனி மீண்டும் உள்நாட்டு செய்திகளை பார்க்கலாம். தியாக தீபம் திலீபனின் 37ஆம் ஆண்டு நினைவேந்தல் இன்று வடக்கிலும் கிழக்கிலும் புலம்பெயர் தேசங்களிலும் கடைபிடிக்கப்படுகின்றது.
தியாக தீபம் திலீபனின் 37ஆம் ஆண்டு நினைவேந்தல் இன்று வடக்கிலும் கிழக்கிலும் புலம்பெயர் தேசங்களிலும் கடைபிடிக்கப்படுகிறது. யாழ் பல்கலைக்கழகம், தீவகம், கிழக்கு மாகாணம் உட்பட வடக்கு கிழக்கின் பல இடங்களிலும் புலம்பெயர் தேசங்களிலும் தியாக தீபம் திலீபனை நினைவேந்தும் நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன.
ராசையா பார்த்திபன் என்ற இயற்பெயரை கொண்ட திலீபன் 1963ஆம் ஆண்டு நவம்பர் 29ஆம் தேதி யாழ்ப்பாணம் ஊரெழுவில் பிறந்தார். இந்திய அமைதிப்படை நாட்டில் நிலை கொண்டிருந்த போது மீள்குடியமர்தல் என்ற பெயரில் வடக்கிலும் கிழக்கிலும் புதிதாக திட்டமிடும் குடியேற்றங்களை தடுத்து நிறுத்த வேண்டும். சிறை கூடங்களிலும் இராணுவ போலீஸ் தடுப்பு முகாம்களிலும் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் தமிழ் அரசியல் கைதிகள் யாவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும். அவசரகால சட்டம் முழுமையாக நீக்கப்பட வேண்டும். ஊர்காவல் படையினருக்கு வழங்கப்பட்ட ஆயுதங்கள் முற்றாக களையப்பட வேண்டும். தமிழர் பிரதேசங்களில் புதிதாக போலீஸ் நிலையங்களை திறப்பதற்கு மேற்கொள்ளப்படும் நடவடிக்கை நிறுத்தப்பட வேண்டும் போன்ற 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டார். 1987ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி உணவு நீரை தவிர்த்து உண்ணாவிரதத்தை ஆரம்பித்த அவர் இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத நிலையில் 26ஆம் தேதி உயிர் நீத்தார். தியாக தீபம் திலீபனின் 37ஆம் ஆண்டு நினைவு நிகழ்ச்சி இன்று புதுக்குடியிருப்பில் நடைபெற்றது.
தலைமையுரை இடம்பெற இருக்கின்றது.
வழமை போன்று வியாபாரங்களை மேற்கொள்ள முடியும் என்பதனை.
தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் வினாத்தாள் கசிந்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக மனித உரிமைகள் ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது.
தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை முதலாம் வினாத்தாள் கசிந்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் மனித உரிமை ஆணைக்குழு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. விசாரணைகளுக்காக சம்பந்தப்பட்ட கல்வி அமைச்சின் அதிகாரிகளையும் பரீட்சைகள் திணைக்களத்தின் அதிகாரிகளையும் இன்று ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டதாக மனித உரிமைகள் ஆணையாளர் சட்டத்தரணி நிமால் புஞ்சிஹேவா தெரிவித்துள்ளார். வினாத்தாள் கசிவின் காரணமாக புலமை பரிசில் பரீட்சைக்கில் தோற்றிய பெரும்பாலான மாணவர்கள் அழுத்தங்களுக்கு உள்ளாகியுள்ளதுடன் மனித உரிமையும் மீறப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் விரிவான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என மனித உரிமைகள் ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை புலமை பரிசில் பரீட்சையின் முதலாம் வினாத்தாள் பரீட்சைக்கு முன்னதாக வெளியானதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் இதுவரை 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகளின் அடிப்படையில் இந்த சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகள் நிறைவடையும் வரையில் புலமை பரிசில் பரீட்சையின் விடைத்தாள் மதிப்பீடு பணிகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
முட்டை விலை குறைக்கப்பட்டதால் முட்டை பயன்படுத்தும் உணவுகளின் விலைகளையும் குறைக்குமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபை கேட்டுக் கொண்டுள்ளது.
முட்டை விலை குறைக்கப்பட்டதால் முட்டை பயன்படுத்தும் உணவுகளின் விலைகளையும் குறைக்குமாறு அந்த அதிகார சபை கேட்டுக் கொண்டுள்ளது. முட்டையின் விலை குறைப்புடன் ஒப்பிடும் போது முட்டை தொடர்பான பொருட்களின் விலையும் குறைய வேண்டும் என பேக்கரி உரிமையாளர்கள் மற்றும் அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கம் உட்பட ஹோட்டல் உரிமையாளர்கள் அவதானம் செலுத்துமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. முட்டை தொடர்பான பொருட்களின் விலையை விற்பனை நிலையங்களில் காட்சிப்படுத்த வேண்டும் எனவும் அறிவுறுத்தியுள்ளது. அவ்வாறு செய்யாத வர்த்தகர்களை கண்டறிய நாடளாவிய ரீதியில் சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் நுகர்வோர் விவகார அதிகார சபை அறிவித்துள்ளது.
கிழக்கு மாகாண ஆளுநராக ஜெயந்தலால் ரத்னசேகர திருகோணமலையில் உள்ள ஆளுநர் செயலகத்தில் இன்று தனது கடமைகளை உத்தியோகபூர்வமாக பொறுப்பேற்றுக் கொண்டார்.
கிழக்கு மாகாண ஆளுநராக ஜெயந்தலால் ரத்னசேகர திருகோணமலையில் உள்ள ஆளுநர் செயலகத்தில் இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். மாகாண பிரதம செயலாளர் RMPS Ratnayake, ஆளுநர் செயலக செயலாளர் LP Madanayake, மாகாண அமைச்சுகளின் செயலாளர்கள் இதில் கலந்து கொண்டனர். அத்தோடு மாகாண திணைக்கள தலைவர்கள், தேசிய மக்கள் சக்தி நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் அருண் ஹேமச்சந்திர மற்றும் ஆதரவாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். ஊவா வெல்லஸ்ஸ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக செயற்பட்டுள்ள இவர் கந்தலாய் அக்ரபோதி வித்தியாலயத்தின் பழைய மாணவர் ஆவார். 1962ஆம் ஆண்டு பிறந்த பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர ஊவா வெல்லஸ்ஸ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக 2017 பிப்ரவரி முதல் நவம்பர் 2023 வரை பணியாற்றியுள்ளார்.
ඉතාම වටිනා දවස්. මහා කුමාර මරාජ
செப்டம்பர் மாதத்தில் கடந்த 23ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் நாட்டிற்கு வருகை தந்துள்ள வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 1 லட்சத்தை நெருங்கியுள்ளது.
இந்த ஆண்டில் இதுவரையான காலப்பகுதியில் நாட்டிற்கு வருகை தந்துள்ள சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 14,50,000 கடந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. செப்டம்பர் மாதத்தில் முதல் 23 நாள்களில் 92,639 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர். இந்த காலப்பகுதியில் 19,646 பேர் இந்தியாவில் இருந்தும், 7,041 பேர் லண்டனில் இருந்தும், 6,593 பேர் ஜெர்மனியில் இருந்தும், மற்றவர்கள் ஏனைய நாடுகளில் இருந்தும் வருகை தந்துள்ளனர். இந்த நிலையில் இந்த ஆண்டில் கடந்த 23ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் 14,55,307 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளனர்.
ஹட்டன் கல்வி வலயத்திற்குட்பட்ட பொகவந்தலாவ பிரதேச பாடசாலை ஒன்றில் பிரதி அதிபர் ஒருவரின் வீட்டிற்கு 8 மாணவர்கள் வேலைக்கு அமர்த்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
தரம் 7இல் கல்வி கற்கும் 8 மாணவர்களை பிரதி அதிபர் ஒருவர் வேலைக்கு அமர்த்திய சம்பவம் தொடர்பாக பொகவந்தலாவ போலீசாருக்கு முறைப்பாடு ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளதாக பொகவந்தலாவ போலீசார் தெரிவித்தனர். 8 மாணவர்களையும் தனது விடுதிக்கு பாடசாலை நிறைவடைந்தவுடன் பாடசாலை சீருடையுடன் அழைத்துச் சென்று அங்குள்ள வேலைகளை செய்யுமாறு பணிப்புரை விடுத்தமையினால் அந்த மாணவர்கள் பிரதி அதிபரின் விடுதியை சுற்றியுள்ள பல்வேறு பகுதிகளில் தொழில்களில் ஈடுபட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த விடயத்தை அறிந்த மாணவர்களின் பெற்றோர் போலீசாரின் அவசர தொலைபேசி இலக்கமான 119 என்ற இலக்கத்திற்கு அழைத்து முறைப்பாடு பதிவு செய்துள்ளனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை பொகவந்தலாவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மார்பக புற்றுநோயால் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை நாட்டில் அதிகரித்துள்ளதாக தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
மார்பக புற்றுநோயால் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை நாட்டில் அதிகரித்துள்ளதாக தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வகை புற்றுநோயை ஆரம்ப கட்டத்திலே கண்டறிவதன் மூலம் உயிரிழப்புகளை குறைக்க முடியும் என சமூக சுகாதார வைத்திய நிபுணர் ஹசரலி பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடும்போது இலங்கையில் மார்பக புற்றுநோயால் இறப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை இலங்கையில் வருடாந்தம் 5000த்திற்கும் அதிகமான மார்பக புற்றுநோயாளர்கள் பதிவாகி வருவதாகவும் சமூக சுகாதார வைத்திய நிபுணர் ஹசரலி பெர்னாண்டோ மேலும் தெரிவித்துள்ளார்.
உள்நாட்டு செய்திகளை பார்த்தோம். அடுத்து உலக நடப்புகளை பார்க்கலாம்.